கடவுளின் பேரால் இந்த நாட்டை நாசமாக்குது இந்த நாசகர கும்பல். ராமர் சிலையை நாட்டுகிறோம் என்ற பேர்ல பேரணி போய் தெருவுல போறவங்க வர்றவங்க வண்டிங்க எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்கு இந்த சங்கி கும்பல். நேத்து கர்நாடகத்துல ஒரு கலவரத்தை தூண்டுகிற ஏற்பாடோடு காவிகள் போறாங்க. இவங்களுக்கு மூளைக்குள்ள என்ன செலுத்தப்பட்டிருக்கு இந்த அடிமைகளுக்கு? இஸ்லாமிய விரோதி, கிறிஸ்தவர்கள் நமக்கு விரோதிகள், கம்யூனிஸ்டுகள் நமக்கு விரோதிகள், முற்போக்கு பேசுகிறவர்கள் விரோதிகள், அவர்களை எங்க பார்த்தாலும் நீ தாக்கு, அடி, ஒட எல்லாத்தையும் செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். ஜனநாயகம்லாம் இந்த மரமண்டைகளுக்கு புரியாது. ஏன்னா அவங்களுக்கு மூளை கிடையாது. அவன் வெறியேற்றப்பட்ட ஒரு ஜந்து அடியால் அப்படிதான் அண்ணாமலை மாதிரி. அதுகிட்ட நேர்மையெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. இவனுக்கு கடவுளும் பெருசு இல்ல, ஒன்னும் பெருசு இல்ல, இந்துக்களும் பெருசு கிடையாது. இவனுக்கு காசு, பணம், அதிகாரம். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும் நம்ம பேசிக்கிட்டு உட்காந்துருப்போம், மக்கள்கிட்ட போக மாட்டோம். கேட்டா பெரியார் மண்ணு அம்பேத்கர் மண்ணு அடிச்சுக்கிட்டு இருப்போம். வணக்கம் தோழர்களே. மும்பை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மும்பை கலவர காடாக மாறி இருக்கிறது. ராமர் சிலையை நாட்டுகிறோம் என்ற பேர்ல பேரணி போய் தெருவுல போறவங்க வர்றவங்க வண்டிங்க எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்கு இந்த சங்கி கும்பல். கடைகளை எல்லாம் துவம்சம் பண்ணி திருடிட்டு ஓடி இருக்கு இந்த கம் இந்த கும்பல். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ரிட்டையர்டான நடிகைகள்லாம் சங்கிகள் அப்படின்றத காமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும் குஷ்பு அக்கா, அது முழு சங்கியா மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு அது சாக்கடைக்குள்ள விழுந்து. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரேவதி, நடிகை ரேவதி குறித்து நமக்கு ஒரு பிம்பம் மூளைக்குள்ள இருக்கு. அவங்கெல்லாம் பயங்கரமான ஃபெமினிஸ்டுங்க, அவங்களாம் சமூகத்துக்காக போராடுவாங்க, பெண்களுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படிலாம் நம்பிக்கிட்டு இருந்தோம் நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல. ஆனா அந்த அம்மா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்கா அவ்வளவு விஷயத்த. சுகன்யா தாம் பங்குக்கு. அப்ப என்ன நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுக்குள்ளன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மெல்ல மெல்ல ஒரு ஒரு பூனையா வெளியே குதிக்குது தெரியுமா? இந்த ஒரு ரஞ்சித்னு ஒரு நடிகர் அப்படியே ரொம்ப இது மாதிரி அப்படி பேசுறாரு. உண்மையிலே குண்டாங்குறுக்கா நம்ம பேசணும்னு தான் எனக்கெல்லாம் தோணுது. அதனால நினைக்கும் போதே குண்டாங்குறுக்கா ஏதாவது பேசி விட்டுறணுன்ற அளவுக்கு ஆத்திரம் மூளைக்குள்ள வருது. ஆனா மக்களுக்கு பாடத்தை சொல்லணும், எவன் அவன் எப்படின்னு சொல்லணுன்றதுக்காக நம்ம அடக்கி வாச்சு ஜனநாயகமா நாகரிகமா பேச வேண்டியிருக்கு. இதுல உண்மை என்னன்னா, நேத்து கர்நாடகத்துல ஒரு கலவரத்தை தூண்டுகிற ஏற்பாடோடு காவிகள் போறாங்க. அவங்க எங்க போனாலும் கலவரத்தை தான் தூண்டுவான். அவன் ஒரு பேரணி போறான்னா அதுக்கு அனுமதிக்க கூடாது. நீ ஒண்ணு நாட்டை நட்டகமா நிக்கிறதுக்கு போகல, காந்தியவே கொண்ட கோட்சே குரூப், நீ யோகியனா இருக்க வாய்ப்பே கிடையாது. அதற்கு வரலாற்று சான்றுகளும் உண்டு. நீ போற இடத்துல எல்லாம் அடிச்சு நொறுக்குவ. உதாரணமா நம்ம ஐயா கர்ம வீரர் காமராஜர், இந்த மண்ணுல ஒரு ஒரு பிள்ளையும் படிக்கணும்னு ஏற்பாடு செஞ்ச மகான் மகாத்மா, எங்க ஊருக்கார தலைவங்க அவரவே கொல்றதுக்கு போன கும்பல் தான் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். அன்னைக்கு போகும்போது கடை வீதியில இருக்கிற அத்தனை கடைகளையும் உடைச்சிட்டு போனவன். இதுக்கு ஆயிரம் வரலாறு இருக்கு. அதே தான் நேத்து கர்நாடகத்துல திட்டமிட்டு இருக்குங்க. போற போக்குல எல்லாத்தையும் அடிக்கிறோம், உடைக்கிறோம், களவாண்டுறோம், அவ்வளவுதான் அப்படின்ட்டு போறானுங்க. ஒரு ராமர் சிலையை வர தூக்கிக்கிட்டு மொத்தமா சங்கி கும்பல் போகுது கல்புர்கி அந்த ஊர்ல, அந்த மாவட்டத்துல இந்த சம்பவம் நடக்குது. வாடின்ற நகர்ல இந்த சம்பவம் நடக்குது. நேரா போயிட்டே இருக்கிறாங்க. போகும்போது அங்க ஒரு கடை இருக்கு, இஸ்லாமியருடைய கடை. இவங்களுக்கு மூளைக்குள்ள என்ன செலுத்தப்பட்டிருக்கு இந்த அடிமைகளுக்கு? இஸ்லாமிய விரோதி, கிறிஸ்தவர்கள் நமக்கு விரோதிகள், கம்யூனிஸ்டுகள் நமக்கு விரோதிகள், முற்போக்கு பேசுகிறவர்கள் விரோதிகள், அவர்களை எங்க பார்த்தாலும் நீ தாக்கு, அடி, ஒட, எல்லாத்தையும் செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். சர்ச்சுகளையும் மசூதிகளையும் பார்த்தாலே கோபம் அப்படியே மூளையில வரும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த என்னுடைய நண்பன் சொல்லியிருக்கான். ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியே வந்த நாத்திகே அவன் சொல்லியிருக்கான், எங்க சர்ச்சை பார்த்தாலே அப்படி கிருன்னுங்க, மசூதியை பார்த்தா குண்டு வைக்கணும் போல இருக்குங்க, அவ்வளவு மூளையில ஏறி ஏத்துவான் அப்படின்னு சொன்ன வீடியோ கூட நம்முடைய யூடியூப்ல இருக்கு, போய் பார்க்கலாம் நீங்க. அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, இஸ்லாமியர்களை பார்த்தாலே அடிக்கணும்னு மனநிலையில இருக்கான். ஒரு ஒரு இஸ்லாமியருடைய கடை திறந்திருக்கு, உடனே உள்ள வரானுங்க, மரியாதையா கடை அட டே ஆ ஊன்னு மிரட்டுறானுங்க. மிரட்டினோடனே அவரு போனை போட்டு எல்லாரையும் வர வச்சுட்டாரு. மொத்த இஸ்லாமிய இளைஞர்களும் அங்க திரண்டுட்டாங்க. திரண்டோடனே இங்கிட்டே இந்த மதவெறி கும்பல் இங்கிட்டு தங்களை தற்காத்துக் கொள்ளுகிறதுக்கு இங்க இஸ்லாமிய இரு இளைஞர்கள் இப்படி நிக்கிறாங்க. மிகப்பெரிய கலவரம் வர தெரிஞ்சிச்சு நேத்து. உடனே போலீஸ் சுதாரிச்சுக்கிட்டு இந்த காவிகளை அடிச்சு சிலையில அடிச்சு ஓடுறா அப்படின்னு பத்தி விட்டு சிலையை பிடிங்கி வச்சுக்கிட்டு ஊர்வலம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஓடிப்போங்க அப்படின்னு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு இந்த ஏரியாவில் எந்த ஊர்வலம் நடக்கக்கூடாது அப்படின்னு தடையை போட்டு விட்டு ஒரு பெரிய கலவரத்தை கர்நாடக அரசு தடுத்திருக்கு. ஆனா அப்படியே வேற மும்பையில, மும்பை எங்க இருக்கு? மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. மகாராஷ்டிராத்துல இப்ப ஆள்றவ யாரு? பிஜேபிக்கு தன் சொந்த கட்சியை காட்டி கொடுத்த துரோகி. பிஜேபி போடுகிற எலும்பு துண்டுகளுக்காக சிவசேனான்ற கட்சியவே ரெண்டா உடைச்சு அந்த கட்சியில இருக்கிற பெரும்பான்மை எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் பிஜேபி காரன் காலில் விழுந்து ஆட்சி அமைத்த துரோகி ஏக்நாத் சிண்டே முதல்வராக இருக்கக்கூடிய மாநிலம். புரியறதுக்காக சொல்றேன், ஏன் அங்க அப்படி நடந்துச்சு, ஏன் இங்க அப்படி நடந்துச்சு? கர்நாடகத்துல காங்கிரஸ் அரசு, அதையும் அறிவு சார்ந்த வாசிப்பு அனுபவம் இருக்கிற சனாதனத்திற்கு எதிரான சித்தராமையா அரசு சங்கில மிதிக்கிறாரு. ஆனா அங்க காவி பயில்க, அங்க காவிக்கு கால் கழுவுன ஏக்நாத் ஷிண்டே. என்ன நடந்திருக்குன்னா, போற வர வழியில எல்லாம் அடிச்சிருக்கான். நீங்க ஒரு வெறி கொண்டு ஒரு மாட்டை அவுத்து விடுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மாடை கழட்டி விடணும், அது எப்படி வெறி கொண்டு ஓடுமோ அது போல இந்த பேரணியில வெறி கொண்டு ஓடுறான். அதாவது விலங்குங்க, நீ மனுஷன் வெறி கொண்டு ஓடுற ரோட்டோடைய பஸ்ஸு கார் எல்லாம் ஒரு நாலா பக்கமும் சிதறி ஓடுறான், நாலா பக்கம் கடையை உடைக்கிறான், நாலா பக்கமும் துணிமணிகளை அள்ளுறான், திருடுறான், தூக்குறான். அங்க முஸ்லீம்களுடைய கடையை குறி வச்சு அடிக்கிறான், குறி வச்சு திருடுறான். முஸ்லீம்ல ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிட்டு போறாரு, பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஏத்திக்கிட்டு, பயணிகளை ஏத்திக்கிட்டு ஆட்டோல போறாரு. அந்த ஆட்டோவை எடுக்க விடாம அடிச்சு கண்ணாடியை உடைச்சு அவரை அடிச்சு, இஸ்லாமியர் ஒருத்தருடைய ட்ரக் இருக்கு, இது ஃபுல்லா வீடியோவா இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம், எல்லா வீடியோ நம்ம போட முடியாது. இஸ்லாமியர் ஒருவர் டிரான்ஸ்போர்ட்டுக்காக ட்ரக்கு வச்சு நிக்கிறாரு, அதை அடிச்சு உடைக்கணும். கண்ணு முன்னாடி ஒரு ஒரு புத்தி பேதளிச்ச ஒரு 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 வெறி ஊட்டப்பட்ட நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலையும் வெறி ஊட்டப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ரொம்ப அது அதை பார்க்கும் போதே இங்க இருந்து பார்க்குற நமக்கே என்னடா இப்படி வெறி கொண்டு அலைகிறாங்கன்னா அந்த உள்ளூர்ல இருக்கிற சாமானிய மக்கள் எத்தனை அச்சத்துல இருப்பாங்கன்னு நான் கேட்கிறேன். இப்ப இதை எதிர்க்கவே மாட்டாங்களா இஸ்லாமியர்கள்? என்ன இவங்களை பார்த்தோன்னே கையை கட்டி இப்படி நிக்கணுமா? அவனுக்கு சொந்த ஊர் இதே, அவனு தட்டி கேட்பான். என் கடையில நீ கை வச்சா நான் தட்டி கேட்பேன். இதுல என்ன நடந்திருக்கா, பத்து பதினஞ்சு சின்ன பசங்க அவங்கள அடிச்சு ஓட விட்டுருக்கானுங்க. கடைக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு கல்லால அடிக்கும் போது திரும்ப அடிக்கிறான். ஒருத்தன் தன்னை தாக்க வரும்போது தற்காப்புக்காக தாக்கிதான் ஆகணும். ஜனநாயகம்லாம் இந்த மரமண்டைகளுக்கு புரியாது. ஏன்னா அவங்களுக்கு மூளை கிடையாது. அவன் வெறியேற்றப்பட்ட ஒரு ஜந்து, அடியால் அப்படிதான் அண்ணாமலை மாதிரி. அதுகிட்ட நேர்மையெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. சரி, இது பஞ்சாயத்தை போலீஸ்காரன் வந்து ஒரு வழியா மேல கீழே துப்பாக்கி கொள்ளலாம் சூடெல்லாம் நடத்தி தடியல் அடியெல்லாம் போட்டு பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலையில புல்டோசரோட அரசாங்கம் வருது. காவிகளுக்கு கால் பிடிச்சு விட்ட ஏக்நாத் ஷிண்டே உடைய அரசாங்கம் எப்படி வர்றாங்க தெரியுமா? புல்டோசரோட வர்றாங்க. எப்படி குஜராத்ல, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை வச்சு எதிரிகள் வீடுகள் இடிக்கப்படுமோ அதை போல புல்டோசரை தூக்கிட்டு வர்றான் எதிரி வீட்டை இடிக்கிறதுக்கு. யாரடா இடிக்க போறேன்னா, இந்த கல்லால அடிச்சவன்களை தடுத்து நிறுத்தி தன்னை தற்காத்துக்கிட்டான் பாருங்க பதினைந்து இஸ்லாமிய இளைஞர்கள். அவங்க மேல வழக்கு போட்டிருக்கான். அந்த வழக்கு போடப்பட்ட பதினைந்து இஸ்லாமியர்களுடைய அந்த கடைகள் இருக்குல்ல, அவங்க எந்த இடத்துல நின்று அதை காப்பாத்தினாங்களோ அந்த கடைகளை புல்டோசரை வச்சு இடிக்கிறான் அரசாங்கம். இப்ப மகாராஷ்டிரத்துல புதுசா புல்டோசர் முளைச்சிருக்கு. இது எவ்வளவு பெரிய அபாயகரமான விஷயம் பாருங்க. கடவுளின் பேரால் இந்த நாட்டை நாசமாக்குது இந்த நாசகர கும்பல். இவனுக்கு கடவுளும் பெருசு இல்ல, ஒன்னும் பெருசு இல்ல, இந்துக்களும் பெருசு கிடையாது. இவனுக்கு காசு பணம் அதிகாரம், அதுக்காக நம்மளை வச்சு பலி கொடுத்துக்கிட்டு இருக்கான். கடவுளையே பலி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ராமனை கலவர கடவுளா மாத்தி விட்டான். சரி, இது ஒரு பக்கங்க. புல்டோசரை வச்சு இடிச்சு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் என்ன வேணாலும் வெடிக்கலான்ற சூழலை இன்னைக்கு மகாராஷ்டிரா இருக்கு, மும்பை இருக்கு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா புதுசு புதுசா சினிமாக்காரங்க, அது ரிட்டையர்டான பீஸுங்க பூரா, நாளைக்கு சாக போற பீஸ் பூரா வந்து புதுசு புதுசா யோசிச்சு பேசுறாங்க. அதுல ரேவதி அவங்களுடைய போஸ்ட் இன்னைக்கு ஒரு பயங்கர வைரலா இருக்கு எக்ஸ்தலத்துல. கடுமையான கோபத்தோட மக்கள் இருக்கிறாங்க. ரேவதி மேல நமக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருந்ததுங்க. தமிழ்நாட்டுல, இந்தியால எங்க பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்க இருக்கிற நடிகர்கள் நம்மளுடைய தோழர் ரோஹிணியோட வந்து நிப்பாங்க, ரோஹிணியோட வந்து நிப்பாங்க. நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு போராட்டங்கள்ல பங்கெடுத்துக்கிட்டவங்க. ஆனா எல்லாமே பொய்யா கோபால் அப்படின்னு கேட்கிற லெவலுக்கு தான் அவங்களுடைய மூளை இருக்கு. இவங்கெல்லாம் எப்படி ஃபெமினிஸ்டா இருந்தாங்க?
மதத்தை இம்மி அளவும் நகர்த்த முடியாத யாரும் பெண் விடுதலையை பேச முடியாது. மதத்தை மூளைக்குள்ள வச்சிருக்கிற யாராலையும் பெண் விடுதலை பேச முடியாது. ஏன்னா மதங்கள் எல்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிற விஷயம். எப்படி இந்த அம்மா உட்கார்ந்து பேசினாங்க? அதுல அவங்க எழுதுறாங்க, ஜெய் ஸ்ரீராம் போட்டு தான் எழுதவே ஆரம்பிக்கிறாங்க. இதுவரை நம்ம எப்படி இருந்தோம்? இந்து இந்துக்கள் எல்லாம் அந்த அம்மா போட்டிருக்கு. இதுவரையெல்லாம் இந்துக்கள் எல்லாம் எப்படி இருந்தோம்? நாம நம்முடைய நம்பிக்கைகளை நமக்குள்ளே வச்சிருந்தோம். நாம நம்முடைய நம்பிக்கைகளை நமக்குள்ளே வச்சிருந்தோம். அடுத்தவங்க பாதிக்கப்பட்டக்கூடாதே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். வெளியே நம்ம எதையுமே வெளிப்படுத்த மாட்டோம். ரேவதி அம்மா, அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை, அதுதான் மனித இயல்பு. என்னுடைய நம்பிக்கை உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. என்னுடைய நம்பிக்கை உங்களை காயப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. எந்த கடவுள் மறுப்பா, நான் உட்பட எந்த கடவுள் மறுப்பாளனோ சாமி கும்பிட்ற போய் சட்டையை பிடிச்சி இழுத்து கேலி பண்ணதில்லை. அல்லது சாமி கும்பிட்றவனுடைய கோயிலை நாங்க போய் இடிச்சதில்லை. இன்னும் சொல்ல போனா நான் சாமி கும்பிட மாட்டேன். சாமி நான் மேல நம்பிக்கை வச்சிருக்க ஒருத்தனுக்காக கோயிலுக்குள்ள போய் சண்டை போட்டு போராடுவேன், அவன் உள்ள வரணும்னு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அந்த ராமரை பார்க்கும்போது ஒரு பரவச உணர்வு மனசுக்குள்ள வந்துச்சான், மகிழ்ச்சி. அது எல்லா பக்தர்களுக்கும் வரணும். அது சம்பந்தப்பட்ட அது ஓகே, அது தப்பே கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிற உங்களுக்கு ஒரு பரவசம் வர்றதுல தப்பு இல்லைன்ற. ஆனா அடுத்து சொன்னீங்க பாருங்க, இந்துக்கெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம், வெளிப்படுத்தவே இல்லை. ஆனா இப்ப ராமர் வந்துட்டாரு, சத்தமாக சொல்லுவோம் ஜெய் ஸ்ரீராம். கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உங்களுக்கு? கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் இல்லையா மேடம் ரேவதி? ஏன் கேக்குறேன்னா, நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோயில், ஒரு மசூதி, அதை கண்ணு முன்னாடி நாற்பத்தி ஒன்பதுல ஒரு போலியா ராத்திரி ஒரு ராத்திரியா ஒரு சிலை வச்சு அந்த கோயில எந்த எவிடன்ஸும் இல்லாம இடிச்சு, நீதிமன்றத்துக்கிட்ட இதுக்கு முன்னாடி இதுக்குள்ள கோயில் இருந்ததுக்கு எந்த எவிடன்ஸ் இல்ல. ரெண்டு கைக்கூலிகளை வச்சு நீங்களா அடிச்சு விட்ட ரெண்டு எவிடன்ஸ் தவிர அது எவிடன்ஸா இல்ல, எழுத்தா இருக்கு. ஆமா, எங்க கோயில் இருந்துச்சுன்னு ஒரு முஸ்லீமை சொல்ல வச்சீங்க. அந்த அயோக்கியத்தனத்தை தவிர வேற எதுவுமே அதுல இல்ல, ஆதாரமே இல்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கூச்சமே இல்லாம ஒரு நம்பிக்கைக்கான இடமா இருந்த நானூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பாபர் மசூதியை இடிச்சிட்டு தண்டனையே இல்லாம ஒரு பொறுக்கி கூட்டம் தெருவுல சுத்திட்டு இருக்கு. அதை பார்த்து உங்களுக்கு கோவமே வரல. அதுல ஒரு கோயிலை கட்டிட்டு அந்த உள்ளூர்ல இருக்கிற ஆயிரக்கணக்கான இந்து மக்களை கண்ணீர்ல மிதக்க விட்டு சோறு இல்லாம ரோட்டுக்கு அந்தாண்ட பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தூக்கி எறிஞ்சிருக்கு ஒரு அரசு. ஓட்டு பொறுக்கிறதுக்காக, அதிகாரத்துல வர்றதுக்காக இதை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு ஒரு மனுஷனும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருக்கீங்க, கூச்ச நாச்சம் இல்லாம. அதுல நம்ம இன்னொரு நடிகை சுகன்யா தாமரை பூக்கள் போட்ட ட்ரெஸ்ஸை போட்டு தன்னுடைய அன்பை தாமரைக்கு காட்டுறாங்களாம். பாத்தீங்களா? tamilnadu ல நீங்களும் நானும் களப்பணி செய்யாம உட்கார்ந்துட்டு இருக்கிற விளைவு இது. களத்துல பெரியார் ஓடி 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 சாகுற வரை மூத்திர போய் சமந்ததுக்கு அப்புறம் எல்லாம் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்திருக்கோம். குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதான் இன்னைக்கு போறது வரதெல்லாம் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருச்சு. ரஞ்சித் எல்லாம் பேசுது, நடிகர் ரஞ்சித். ஆ கேள்வி கேட்க மாட்டோம், நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்துருப்போம். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும் நம்ம பேசிக்கிட்டு உட்கார்ந்துருப்போம், மக்கள்கிட்ட போக மாட்டோம். கேட்டா பெரியார் மண்ணு அம்பேத்கர் மண்ணு அடிச்சுக்கிட்டு இருப்போம். பாத்தீங்களா? முற்போக்குன்ற முகமூடியெல்லாம் இன்னைக்கு கிழிஞ்சு தொங்குதா?
பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன? தைரியம். மதம் மதம் சார்ந்து நம்ம எதை சொன்னாலும் காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கின்ற தைரியம் தான் இவ்வளவு வெளிப்படையா மத அரசியலை, மத வெறிய வெளிப்படையா பேசுறாங்க. நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். குஷ்புவை சொல்ல வேணாம், நான் எப்பொழுதும் முஸ்லீமாக இருப்பேன். அவங்க ஒரு ட்விட்டு, முஸ்லீமா இருக்கிற நானு ஒரு இந்து கடவுளை ராமரை கொண்டாடுறேன், இது மத நல்லிணக்கம். உங்க ஊருட்டெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்கக்கா. மத நல்லிணக்கத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. ஆ லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களுடைய ஈரக்கொலையை அறுத்துட்டு ஒரு தீர்ப்பு, அவங்களுடைய நம்பிக்கையை உடைச்சிட்டு ஒரு தீர்ப்பு. அங்கப்ப ஆயிரத்தி எண்ணூறு கோடி ஊர் சொத்தை புறம் கொள்ளையடிச்சு மூலவர் சிலை அனுப்புனாங்க இல்லையா, உள்ள கோயில் கருவறைக்குள்ள இருக்கிற மூலவர் சிலை, அதை செஞ்சு அனுப்புறவருக்கு இந்த வண்டியில அனுப்புறதுக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. அதுல வெறும் அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரத்தை கொடுத்துட்டு ஓடி போன கும்பல் மொத்த பணத்தை சுரண்டி இருக்கு. இந்த கோயில் கட்டின கும்பல் மொத்த பணத்தை சுரண்டி தின்றுருக்கு. ஆயிரத்தி எண்ணூறு கோடி கோயில் கட்டுறேன்னு சொல்றானுங்கல்ல, சிலையை தூக்கிட்டு வந்ததுக்கே காசு கொடுக்கல. அப்ப மிச்ச காசெல்லாம் எங்க போச்சு? கோடி கோடி கணக்கா வந்து சேர்ந்துச்சே, எங்க போச்சு? திருட்டு பயலுக சேர்ந்து உள்ள உட்காந்து கும்மி அடிப்பானுங்க. இங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு மோட்டை பார்த்துட்டு இருக்கிற கும்பல்லாம் வாய்க்கிழிய பேசும்னா நாம சரியில்லை, நாம சரியில்லை. களத்துல இறங்கி அடிச்சு கருத்தியெல்லாம் ஆடலைன்னா இந்த கும்பல் வளர்த்துக்கிட்டே போகும். முளைக்கும் போதே கிள்ளி தூக்கி வேரோட அறுத்தெறிஞ்சிடணும். அதை செய்யலைன்னா